ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஏன்னா உங்கள் எல்லாரையுமே நேரடி வீடியோவில் ரொம்ப நாளுக்கு முன்னாடி சந்திக்கிறேன். ஏன்னா நிறைய வந்து நான் முன்னாடி வரதில்லை, ஸ்க்ரீனுக்கு முன்னாடி ஒரு சில வீடியோவில் வந்திருப்பேன். என்னென்னா நான் வந்து ஹை பிட்ச்ல பேசி பேசி மனசில் உட்கார வைக்கிறேன். அதுக்காக கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் சமுதாயத்தில் மக்கள், சரிங்களா, பெரியவங்க முதல் குழந்தைங்கள் வரை காலை உணவு தவிர்த்துடுறாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு நூறு சதவீதம்னு பார்த்தீங்கன்னா அதில் அறுபத்தஞ்சி சதவீதம் கூட காலை உணவு எடுக்கிறதில்ல. என்னென்னா நேர இன்மை, தூக்க இன்மை, இதெல்லாம் வந்து நேர இன்மையை மெயினாக காமிச்சிக்கிறாங்க, தூக்க இன்மையை காமிச்சிக்கிறாங்க. எப்பயுமே நான் சாப்பிட மாட்டேம்மா, என் பையன் எப்பயுமே சாப்பிட மாட்டான், அவன் கிளம்பிட்டான், என் பொண்ணு கிளம்பிட்டாங்க, அவங்களுக்கு எங்கம்மா டைம் இருக்குதுன்றாங்க. தயவு செய்து சொல்கிறேங்க, காலை சிற்றுண்டி கண்டிப்பாக நீங்கள் எடுத்தே ஆகணும். ஏன்னா காலை உணவு வந்து பார்த்தீங்கன்னா இந்த குடல் வந்து பசியாக இருக்குமா இருக்காதுங்களா? அப்போ காலை உணவு கண்டிப்பாக நம்ம எடுக்கணும். அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக அடுத்த விஷயத்தை நான் சொல்கிறேன், ஏன் எடுக்கணுன்றதை விவரமாக சொல்கிறேன்.